புது மேம்பாலம் வர்றதை பற்றி யாரும் எந்த குறையும் சொல்லவில்லை, எல்லாரும் ஏற்றுக்கொள்ள விஷயம்தான். ஆனால் ஒரு நாளைக்கு அந்த வழி வந்து பாத்தீங்கன்னாக்கா திருச்சி, மதுரை, கும்பகோணம், தஞ்சாவூர் இப்படி போற ஒரு மிகப்பெரிய சாலை அது. அந்த சாலையை பாலம் சரியில்லை என்ற காரணத்தால் மூடப்படுவதை பற்றி எங்களுக்கு எந்த ஆட்சேபமும் கிடையாது. ஆனால் மாற்றுப்பதியை வழியை உருவாக்கி அதன் பிறகுதான் அதை செய்ய வேண்டும். 3 மாதத்துல செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, 40 நாள்ல செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்து தீபாவளியோட பண்டிகை காலம். இந்த வழியை ஆரம்பத்திலே மாப்படி கல்லணை பூம்புகார் உள்ள கல்லணை சாலை ரயில்வே கேட்டால் மிக ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டு 108 ஆம்புலன்ஸ் போக முடியாது, நிறைய உயிர் சேதம் நடந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் பள்ளி கல்லூரி மக்களும் இதையும் இந்த ரயில்வே நிர்வாகம் கொஞ்சம் கூட கண்டுக்கவில்லை. அதை தொடர்ந்து இந்த மத்திய மாநில அரசும் கண்டுகொள்ளவில்லை. ஆகையால் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சந்தப்படிக்கையில ஒரு பாதை கேட்டு ரயில்வே கேட்டு இருந்துச்சு. அதை சரி பண்ணி ஒரு அர்ஜென்ட்.